நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறார், கிளைண்ட் கேட்கிறார், அந்த கேள்விக்கான பதில் சொல்கிறோம், திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறார். இது மாதிரி இருக்கும்போது இந்த பிஸ்னஸ் க்ளோஸ் ஆகாது. எப்போ க்ளோஸ் ஆகும்னா, ஒரு முதல்ல நம்ம பிளான் பண்ணும்போது success script success script success ஸ்கிரிப்டையும் docking பாயிண்ட்ஸையும் எழுதி வச்சுக்கணும். என்ன சக்ஸஸ் ஸ்கிரிப்ட், என்ன பேசணும், எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், எங்கே முடிக்கணும், அது மாதிரி டாக்கிங் பாயிண்ட்ஸ், என்ன விஷயத்த சொல்லணும், எந்த இடத்துல டெஸ்டிமோனி, எந்த இடத்துல க்ளோசிங், எந்த இடத்துல அப்ஜெக்ஷன் ஹேண்ட்லிங், இது போல ஒரு ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு இவ்வளோ விஷயங்கள் நம்ம யோசிக்கணும். சைக்காலஜி இதுதான் கான்சிக்வன்சஸ். அவர் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய அடுத்த ப்ரெசன்டேஷனுடைய வார்த்தை பதிலாக இருக்கணும். அவர் கேள்வி கேட்க கூட கூடாது, நம்மளோட ப்ரெசன்டேஷன் எல்லா ஆன்சரும் இருக்கும், அவரோட கேள்விக்கான எல்லா ஆன்சரும் இருக்கணும். இதுதான் சைக்காலஜி. இதுதான் நான் எப்படி சொல்லித்தரேன்னா கான்சிக்வன்சஸ் டெக்னிக்னு சொல்லுவேன். அது போல் குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறேன், பேரண்டிங் சென்ஸ் வேணும், பேரண்டிங் மெச்சூரிட்டி வேணும், மூணாவது மிக முக்கியமானது பேரண்டிங் சைக்காலஜி வேணும். உங்கள் குழந்தை உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குதுன்னு தெரியுதா? தெரியுமா? அது கேட்டு தான் நீங்கள் வாங்கி தரணுமா? அதை கேட்டு தான் எதுவும் செய்யணுமா? அதை கேட்காமலே செய்ய முடியாதா? கேட்க